நான் எங்கே வெளியில் வந்தேங்க. வந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சப்பர் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒசூரில் தாங்க. சரி பசியாக இருந்ததா, சரி வாங்க உள்ளே போயிட்டு சாப்பிடுன்னு சொல்லி உள்ளே போயிட்டு பா சாப்பிடலாம் வாங்க. எப்படி இது பார்ப்போங்க.
இப்போ எங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சப்ப ஹோட்டல் தான் வந்திருக்கேன். ஸோ என்னென்னு பார்த்தா நான் ஏதோ ஒரு வேலையாக ஒசூர் வந்தேன். ஸோ ஒசூர் வந்தப்போ கொஞ்சம் பசியாக தெரிஞ்சுது. சரி பசியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்குள்ளே வந்தேன். ஓகே நண்பர்களே, உங்கள் உங்கள் உங்களுக்கு பிடிக்குன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் மாலை வணக்கம் நண்பர்களே. இப்போ எங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒசூர் வந்திருக்கேன். ஓகேவா, ஒசூர் வந்திருக்கேன். ஸோ இதை நான் ஏதோ ஒரு பர்சனல் வேலை வந்தேன். சரி கொஞ்சம் பசியாக இருந்தது, சரி பாஸ்ட்டாக சாப்பிட்லாம்னு சொல்லி உள்ள ஹோட்டலுக்குள்ளே வந்தேன். ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சப்பர். சரி வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன சாப்பிட்றேன்னு பார்க்கலாம் வாங்க. இல்லை வாங்க கண்டிப்பாக. பரோட்டா பரோட்டாக்கு சூப்பராக ஒரு சேரை கொடுத்துருக்காங்க. சரிங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடித்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். பசிங்க கொஞ்சம் பசி கொஞ்சம் அதிகமாக இருந்தது. ஸோ அதனால் சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு வந்தேன் நான். சேர்வா ஊற்றிட்டு அப்படியே ஒரு கலக்கு கலக்கி போட்டு அப்படியே எடுத்து போட்டால் எப்படி இருக்குது தெரியுமா? பா வேறு லெவலாக இருக்குங்க, வேறு லெவலாக இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிக்கணும் ஒரு கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? பரோட்டா இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம சண்டே பதிவில் ஒரு சிறிய பதிவை போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கணும் நீங்கள் பிடிச்ச லைக் பண்ணுங்கள். ஓகே வாங்க பார்ப்போம்.
வேறு ஏதாவது வேணுங்களா உங்களுக்கு? சைட் டிஷ் ஏதாவது?
அப்படியே வாங்க. சும்மா லைட்டாக ஒரு ரெண்டு பரோட்டா சாப்பிடலாம் தான் ஹோட்டலுக்குள்ளே வந்தேன். ரொம்ப பிரமாதமாக இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது, வேறு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்து ச வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க சாப்பிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு கொஞ்சம் சேரும். இந்த ஒரு சிறிய பதிவு ஒரு ஆதரவு கொடுங்க. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி என்னோடய சண்டேயில் ஒரு சிறிய பதிவாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக பிடிக்கணும் நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக ஒரு மத்தியானம் மீல் சாப்பிட்ற மாதிரி ஒரு ரெண்டு பரோட்டா எவ்வளோ பெரிய இலை போட்டு எவ்வளோ அற்புதமாக சா கொடுத்தாங்க. சாப்பிட்டோம். ரொம்ப இது மாதிரி கொடுத்தா ஒரு ஒரு அற்புதமாக சாப்பிட்லாங்க. சரிங்களா? அப்படியே கூட ஒரு ரெண்டு அஞ்சப்பரோட என்ன இது சோம்பா, ஆமாம் அஞ்சப்பர் சோம்பு அது கொடுத்துருக்காங்க. ஓகே நண்பர்களே, வாங்க கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குன்னா கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஒரு அற்புதமான ஒரு கம்மியான ஒரு பட்ஜெட்டில் ரெண்டு மன திருப்தியோடு சாப்பிட்டோம். ஆமாம், ரொம்ப பிரமாதமாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நம்ம சேனலுக்கு. அப்போ தான் நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு வந்து சேரும்.